நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் பார்த்திங்கன்னா ஒரு தவறு செய்தால். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பட்ஜெட் படம் தான். இந்த படத்தில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாலு பசங்க சினிமா சான்ஸ் தேடி அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்கள பற்றின கதை தான், அவங்கள சுற்றி சுற்றி நடக்கிற கதை தான். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சோஷியல் மீடியா வாட்ஸ்அப்பில் பார்த்திங்கன்னா நிறைய வா வேலை வாய்ப்புகள் இருக்குது, அதை தேடி வாங்க அப்படின்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர், ஆஃபீஸ் நம்பர்லாம் கொடுத்துருப்பாங்களா, அதை பற்றின ஒரு பேஸ் பண்ண ஒரு கதை தான். அவங்க அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பெருசாக வருமானம் இருக்காது. ஸோ இதை இதை வந்து ஒரு ஐடியா பண்ணி பிளான் பண்ணுவாங்க. இந்த அரசியல் கட்சிங்க வந்து அவங்க பாலிட்டிக்ஸை வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காக எப்படி எப்படி சோஷியல் மீடியாவில் மீம்ஸ் க்ரியேட் பண்ணி ஆட் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த கான்செப்ட் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சர்க்கார் படத்தில் விஜய் விஜய் படத்தில் பார்த்திங்கன்னா அந்த கிளைமேக்ஸில் வரும். பாலிட்டிக்ஸ் வந்து எப்படி மாறுது, ஆட்சி மாறுது சோஷியல் மீடியாவில் அப்படின்றத இது கொஞ்சம் டீப்பாக காமிச்சிருப்பாங்க. படம் பார்த்திங்கன்னா போர் அடிக்காமல் போகும். ப்ளஸ் இடையில இடையில காமெடி சீன்ஸ்லாம் இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். அதாவது அந்த அரசியல்வாதிகள்கிட்ட வந்து கோடிக்கணக்கில் பணம் கேட்டு மிரட்டுவாங்க. கிளைமேக்ஸில் இவங்களே நாலு பேர் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். பட் அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவாங்க. படம் வந்து ஒன்ஸ் வாட்சபிள் மூவி தான், போர் அடிக்காமல் போகும். ஒன் டைம் பார்க்கலாம். Okay, thank you.